தேவன் என்று அறியுங்கள். நீங்கள் நானும் செய்ய வேண்டிய வேலை அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய சத்துருக்களை உம்முடைய பாதபடி ஆக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்திலே உட்கார். என்னுடைய வலது பாரிசத்திலே நீர் உட்கார்ந்து இருக்க வேண்டும். காரணம், என் தகப்பனாகிய ஆண்டவர் எனக்கு முன்பாக சத்துருக்களை என் பாதபடியாக்கி போடுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாதபடியாக்கி போடுவார். இஸ்ரவேலர்களை கர்த்தர் நடத்தின விதங்களை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் எப்படி நடத்தினார்? தாவீதை சிந்தித்து பார்ப்போம். தாவீதை கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்தினார்? ஆண்டவர் எவன் ஒருவனை தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவன் ஒருவருக்கு முன்னதாய் பாதைகள் தேவன் வடிவமைத்ததா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு முன்னதான பாதை நான் வடிவமைத்ததா இருக்காது, நான் உருவாக்கினவைகளா இருக்காது என்னுடைய பாதை. கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் இந்த பாதையை நான் தெரிந்து கொள்ளவில்லை, கர்த்தர் தம்பக்கமாய் என்னை இழுத்துக் கொண்டார். நான் வரல, நான் இந்த ஜீவியத்தை வாழ வேண்டும், நான் இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள நடந்து வரணும்னு நான் விரும்பல. கர்த்தர் என்னை விரும்பி அவர் பக்கமாய் இழுத்துக் கொண்டார். அவர் என் மேல கிருபை வைத்ததுனாலதான், அவர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறதுனாலதான் இங்க கர்த்தர் என்னை ஒரு மனிதனாய் நிறுத்தி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எனக்கு முன்னதான பாதையை நான் வடிவமைக்க கர்த்தர் எனக்கு கையில கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நமக்கு முன்னதான பாதையை நம்ம தான் வடிவமைக்கிறோம். இப்படி இருக்கணும், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், இப்படிப்பட்ட ஒரு பாதை எனக்கு இருக்கணும் என் பிள்ளைகளுக்கு. நான் சொல்லுவேன், எனக்கு முன்னதான பாதையை என்றைக்கு என் ஆண்டவர் வடிவமைக்க ஆரம்பிக்கிறாரோ அன்னைக்கு அந்த பாதை எனக்கு இலகுவா இருக்கும்.
ஆமென்.
இல்ல கவனிங்க, நீங்க ஒரு உதாரணத்தை சொல்றேன். உங்க இடுப்புல ஒரு கயிறை கட்டிட்டு ஒரு குறிப்பிட்ட தூரமான கயிறை நீங்க விட்டுட்டு நீங்க நடந்து போங்க. எவ்வளவு தூரம் நடக்க முடியும்? கொஞ்ச தூரத்துல உங்களுக்கு என்னவாயிரும்? பாதை கடினமாயிரும். நீங்க நடந்து நடக்க முடியாது. ஏன்னா கயிறு என்ன பட்டிருக்கு? கட்டப்பட்ட நிலை. உங்களால உங்க பாதையில இந்த பாதையில நடக்கும் பொழுது கடினமா இருக்கும். ஏதோ ஒரு பாரத்தை தூக்கி சுமந்து கொண்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த பாரத்தின் வேதனை நாளுக்கு நாள் அழுத்தும் பொழுது அந்த பாதை உங்களுக்கு கடினமாய் மாறிவிடும். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களிடத்திலே கிறிஸ்தவ ஜீவியமே ஒரு கடினமான பாதையாய் மாறிவிடுகிறது. காரணம், இவர்கள் தங்களுக்கான பாரத்தை தாங்கள் மேலே சுமத்துக் கொள்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு இவங்க வடிவமைக்கிறாங்க. நாளைக்கான தேவை.
இவங்க தீர்மானிக்கிறாங்க. இவங்க என்ன செய்யணும், எதிர்காலம் என்னுடைய குடும்பம், என் பிள்ளை, நான் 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 செய்ய வேண்டியது இவங்களே தீர்மானிப்பதனாலே பாதைகள் கடினமாய் மாறிவிடுகிறது. கர்த்தர் சொல்றாரே, நீ உட்கார்ந்து இரு, உனக்கு முன்னாடி ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை. அல்லேலூயா. உனக்கு முன்னாடி எவனும் மறைவு கட்டப்படுவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர் பாதை வடிவமைத்திருக்கிறார். அவர் பாதை பாதையை வடிவமைத்திருக்கும் பொழுது அந்த பாதையில் ஆண்டவரை நீங்க என்னை கூட்டிட்டு போங்கப்பா, நீங்க என்னை நடத்துங்க. ஆண்டவருடைய மிகப்பெரிய திட்டம் அதுதான். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய திட்டம் ரொம்ப லேசானது. நான் எங்க இருந்து விழுந்தனோ அதே இடத்துல மறுபடியும் என்னை இணைப்பது மாத்திரமே தேவனுக்கான திட்டம். அல்லேலூயா. நான் உதாரணம் ஒண்ணு உண்டு. ஒரு மரத்துல இருந்து கிளை விழுந்துன்னா அந்த கிளை என்ன பண்ணுமா, கொஞ்ச நாள்ல மக்கி போயிடும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? மரத்தோடு கிளை இருக்கும் போது எப்படி இருக்கும்? அழகா பாக்குறதுக்கு பச்சை பசேன்னு இருக்கும். அந்த மரத்துல இருந்து கிளை விழுந்துட்டுன்னா அது பச்சை பசேன்னு இருக்காது, எப்படி மாறிடும்? அது கருப்பா, அது அது கடைசியில என்னவா மாறிடும்? எல்லாராலும் மிதிக்கப்பட்டு. சில இலையெல்லாம் நீங்க பாருங்க, தூக்கும் போது தெரியும், சில இலை பாதியா உடஞ்சிருக்கும், சில இலை என்ன இருக்கும், ரொம்ப சுக்குநூறா உடஞ்சிருக்கும். அப்ப கர்த்தர் என்னை அப்படி விடல. காரணம் என்ன தெரியுமா? அவர் கையில் இருக்கிற இலையா இருக்கிற. அல்லேலூயா. நான் மரத்திலிருந்து விழுந்தாலும் அவரிடத்திலிருந்து அவர் எனக்கு வச்சிருக்கிற மகிமையை நான் இழந்து போனாலும் ஆண்டவர் கையில இருப்பதனால் அவரை மறுபடியும் அந்த மகிமைக்கு நேராக என்னை வழி நடத்தி செல்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அதனாலதான் கர்த்தர் சொன்னார், உன் சத்துருக்களை பாதபடி ஆக்கி போடும் வரை. நீ நினைக்கிற நான் ஜெயிச்சு, கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நான் நல்ல நடந்து செல்வது கர்த்தர் என்னை நடத்தி அவர் கரை சேர்ப்பார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். சீஷர்கள் பாதி நேரத்துல நீங்க அந்த சங்கீத அந்த பகுதியை வாசிச்சு பாருங்க, அவங்க ரா முழுவதும் பாதி வேலை என்ன பண்ணாங்கன்னா துடுப்ப போட்டாங்க. எப்படியாயினும் என்ன செஞ்சிடணும், கரை சேர்ந்து விடணும்னு துடுப்பு போட்டாங்க. ஆனா கடலின் மேல் நடந்து வந்த படகில ஏறின அடுத்த வசனம் சொல்லுது, உடனே அவர்கள் கரையை எட்டினார்கள். சத்தமரங்களே சொல்லுங்களேன். நீங்களும் நானும் துடுப்பு போடுவோம்னா கரை சேராது. துடுப்பு போடுகிறவர் படகுல வந்துட்டார்னா இந்த படகு தானாய் கரை சேர்ந்து விடும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நம்ம பிரயாசப்பட கர்த்தர் அழைக்கப்படல. கிறிஸ்துவின் நிமித்தமாய் நீங்கள் பாடு அனுபவிங்கள், கிறிஸ்துவின் நிமித்தமாய் பிரயாசப்படணும். அதுதான் தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற மகாபெரிய பாக்கியம். வசனம் விதமாய் சொல்கிறது, வாசிக்கலாம். நான்காவது வசனம், நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார்.
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியராயிருக்கிறீர் என்று மனம் மாறாமல் இருப்பார்.
மனம் மாறாமலும் இருப்பார். என் ஆண்டவர் எனக்கு முன்னதாய் அவர் பிரதான ஆசாரியர். எத்தனை ஆமென் சொல்ல முடியும்? அவர் பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் மனம் மாற மாட்டார். உங்களை அழைத்த தேவன், உங்களை தெரிந்து கொண்டு நடத்தி வருகிற தேவன் ஒரு நாளும் மனம் மாற மாட்டார். நீங்க செய்ய வேண்டியது உங்க திங்கிங் அல்ல, என் ஆண்டவருடைய திங்கிங். அல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம். என் திங்கிங் அல்ல, அவருடைய திங்கிங். வசனம் சொல்லுது, என் நினைவுகள். வசனம் ரொம்ப தெளிவாய் ஆண்டவர் சொன்னார், நீ நினைக்கிறத நிறைவேற்றுறதுக்கு அல்ல, நான் நினைக்கிறது உன் வாழ்க்கையில நிறைவேறும். அல்லேலூயா. நீ என்ன வேணா நினைக்கலாம், நான் இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இதை மாத்த, எதையுமே மாற்ற முடியாது. காரணம், என்னை குறித்து அவர் ஒரு நினைவு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த நினைவு இன்னைக்கு நீங்க நான் உலகத்துல அடிச்சு சொல்ல முடியும், எந்த மனிதனாலும் ஒன்றும் இல்லாத வீடிலிருந்து ஒன்றை உருவாக்கவே முடியாது. நீங்க நீங்க உபயோகப்படுத்துற செல்போனை எடுத்து பாருங்க, பல உதிரி பாகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு பொருள். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? பல உதிரி பாகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு பொருள். ஆனா என் ஆண்டவர் இந்த மகா பெரிய உலகத்தை ஒரே ஒரு வார்த்தை உருவானது. அல்லேலூயா. ஒன்றும் இல்லாதவைகளிலிருந்து ஒன்றை உருவாக்க என் தேவனை தவிர இந்த உலகத்துல ஒருத்தரும் கிடையாது. ஆகையினாலதான் சொல்றேன், நீங்க ஒன்றும் இல்லாதவர்களா இருந்தா, ஒரு காரியம் நடத்துறதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லையா, கர்த்தரை முன்னாடி நிறுத்துங்க, அவரை மேன்மைப்படுத்துங்க, அவரை மகிமைப்படுத்தி கடந்து போங்க. கர்த்தர் ஒன்றும் இல்லாதவைகளிலிருந்து ஒரு பெரிய திரள் சேனையை என் ஆண்டவரால் ஒருவரால மட்டும்தான் உருவாக்க முடியும். அல்லேலூயா. அதனாலதான் எசேக்கியா தீர்க்கதரிசி பாளையத்துக்குள்ள போய் சொல்ற, எல்லாம் ஒண்ணும் இல்ல, வெறும் எலும்பு எலும்பு கூடுகள் தான் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு. ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொன்ன பொழுதோ உடைக்கப்பட்ட எலும்புகள் ஒன்று சேர்ந்தது. அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு பெரிய திரள் சேனையா. அது யாரால முடியும்? நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனால் மாத்திரமே முடியும். எந்த மனுஷன்ட்ட போய் நீங்க எதை செஞ்சாலும், எனக்கு ஒண்ணுமே இல்லப்பா, நீங்க நீங்க இதை வந்து முன்னாடி இதை நடத்தி கொடுங்க, உலகத்தின் பார்வையில நடந்தது போல தெரியும். ஆனா தேவ பார்வையில அது ஒன்றுமில்லாததா இருக்கிறது. அவர் கையில கொடுக்கும் பொழுது உலகம் திரும்பி பார்க்குமோ, இது எப்படி கர்த்தர் நடத்தினார். அல்லேலூயா. இந்த காரியம் எப்படி நடந்தது? காரணம் என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் செய்கிறவர் எனக்கு முன்னே நடந்து செல்கிறார். அவருடைய கண்களை மூடலாம். பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, திவ்யம் நிறைந்ததான இந்த நல்ல காலை பொழுதிலே உம்முடைய திவ்ய பாதத்திலே நாங்கள் அமர்கிறோம். கர்த்தாவே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு ஆயத்தமானுகிறவரா, எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர், எங்களை நீர் உருவாக்குகிறவரா. உம்முடைய கரத்துல முற்றிலும் தாழ்த்துகிறோம் ஆண்டவர். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இப்பொழுது சிறுபிள்ளை வசன பகுதி எனக்கு முன்னாடி வந்து சின்ன பிள்ளை.